வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
சுத்தமான இலவம் பஞ்சில் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அன்னத்தில் விண்ணம் சேர்த்தவே மாட்டோம். தரம்னா தரம் மட்டுமே நம்மகிட்ட இருக்குங்க. எங்க கம்பெனியோட ரேட்டுக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்க. ஐம்பதனாயிரம் ரூபாய் கேஷ் ஆஃபர் தரேங்க. லைஃப் டைம் கேரண்டிங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு மேல லைஃப் வருங்க. பாலிஸ்டர் மிக்சடு இருக்கக்கூடாது. இது மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளும் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பாம்பே டையிங் காட்டன் கிளாத்ல மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எடுத்து நாம வந்து பஞ்சை ப்ராசஸ் பண்றோம்னு பாருங்களேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்குங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடெல்லாம் என்ன பார்க்க போறோம், எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோங்க. பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையா வந்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தொழில் என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்றேன். லைஃப்ல வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து தூக்கங்க. சாப்பாடு, தூக்கம், இதுக்கப்புறம் வேற எதுவுமே கிடையாது. அதுக்காக தான் நம்ம நாள் பூரா உழைக்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்க தூக்கத்துக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஆர்கானிக்கான மெத்தட்ல நமக்கு பில்லோஸ், பெட் இது எல்லாமே வந்து நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ வேர்ல்டு ஃபுல்லாவே வந்து இவங்க வந்துட்டு எல்லா இடத்துக்குமே சப்ளை கொடுத்துட்டு இருக்க ஒரு இடத்துக்கு தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வந்துட்டு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட ஃபிஃப்டி இயர்ஸ் அபவா வந்து இந்த தொழிலில் இருக்காங்க, இந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து ஒரு ட்ரஸ்டபுளாக ஒரு தரமான வீடியோவாக இருக்கும்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அதே நம்பிக்கையில வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Sir good morning sir.
வணக்கங்கம்மா.
ஆ சார், நம்ம ஷாப் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கொஞ்சம் எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சொல்கிறோம்மா. நம்ம ஷாப் எங்கே இருக்குது, நாம் வந்து என்னென்ன தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறேங்க.
ம் ம் சொல்லுங்கள்.
நம்ம கம்பெனியோட நேம் வந்து பார்த்தோம்னா எஸ்கேவி நேச்சுரல் இலவமஞ்சி மெத்த கம்பெனிங்க.
Okay sir.
என்னோட பெயர் வந்து பார்த்தோம்னா சேட்டுக்குமாருங்க.
Okay sir.
நம்ம கம்பெனி வந்து பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் பவானி மைலம்பாடி கிராமம் ரங்கநகருங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிருக்குங்க. நான் வந்து பார்த்தோம்னா இந்த பிஸ்னஸ் வந்து முப்பது வருஷமாக இந்த இலவமஞ்சி மெத்த தொழிலில் இருக்குங்க. அப்பா அப்பாவுக்கு அடுத்து தான் நான் வரேன்.
Super sir.
தலைமுறை தலைமுறையாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். நாம் வந்து பண்ணுறது பார்த்தோம்னா சுத்தமான இலவமஞ்சி பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம்னா டொமஸ்டிக் காட்டன் கிளாத்தில் தயார் பண்ணி கொடுப்பாங்க.
ம் ம் ம்
நாம் வந்து பார்த்தோம்னா இருக்கிறதுலே ஹை குவாலிட்டி துணி, பஞ்சு எப்படி முக்கியமோ அது மாதிரி துணி வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே அந்த லைஃப் வரும் மெத்திக்கு. அந்த துணியில் வந்து கெமிக்கல் கண்டென்ட் இருக்கக்கூடாது, பாலிஸ்டர் மிக்சடு இருக்கக்கூடாது. இது மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கம்பெனியில் என்னென்ன மெத்தை என்னென்ன ரேட்டில் தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறது முழு வீடியோவை நாம் சொல்கிறோம் வாங்க.
okay.
நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னாங்க இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பிஜேகே ஹாஸ்டல் பெட்டுன்னு சொல்லலாம். இது வந்து ஒருத்தர் வந்து கம்பல் டவலாக யூஸ் பண்ணலாம். ஒரு பெட்டு ஒரு தலகாணி ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
Oh super sir, super sir.
Super சாஃப்டாக இருக்குங்க.
Okay
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா மூணுக்கு ஆறு டிராவல் பெட்டு, இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். சுத்தமான இலவம் பஞ்சு, வெயிட் வராதுங்க. அவையார் பண்ண இலவம் பஞ்சு இதுதாங்க. ரோம் சொல்லுவாங்க. இது ரெண்டாயிரம் ரூபாங்க.
okay okay
ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. யூஸ் பண்ண இது வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு தலைகாணி இதை கொடுத்துட்டு இருக்கிறோம். ரெண்டு பேர் கம்பல் டவுலா யூஸ் பண்ணலாம். இந்த பெட் வந்து பார்த்தோம்னா ஓப்பன் பண்ண இந்த அளவுக்கு இருக்குங்க.
இது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்குன்னு பாருங்களேன். உங்களுக்கு படுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கும்.
சாஃப்ட்டா இருக்கு.
கையில பிடிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ஆமா.
படுத்ததும் தூங்கலாங்க, அந்த அளவுக்கு ஹை குவாலிட்டியா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க. செம்ம.
இதுக்கு அடுத்ததா இருக்கக்கூடியது பூராமே ஹெவி டைப் பெட்டுங்க. இது வந்து பார்த்தோம்னா மூணுக்கு ஆறேகால்னு சொல்லலாம். ஒரு ஆள் வந்து கம்பல் டவுலா படுத்து தூங்கக்கூடிய பெட்டு. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா சுத்தியுமே நாலு பக்கமும் டபுள் லேயர் வரும். பாம்பே டையிங் ஆஸ்டியர் காட்டன் ஷீலோட வருங்க. இந்த பெட்டு கூட பார்த்தோம்னா ஒரு தலகாணி வந்துருங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா இது மாதிரி இந்த கலருக்கு மேட்சிங்காக இருக்கக்கூடிய கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவர் இது எல்லாமே வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவாங்க. அதே மாதிரி நாங்கள் கொடுக்கக்கூடிய குவாலிட்டியில எந்த குறையும் இருக்காதுங்க. சின்ன சின்ன பாக்ஸாக போட்டிருப்போம். இந்த சிங்கிள் பெட்டுக்கே பார்த்தோம்னா இப்படி வந்து அஞ்சு பாக்ஸ் இருக்கும். இப்படி வந்து பார்த்தோம்னா ஒன்பது பாக்ஸ் இருக்கும், நாற்பத்தஞ்சு பாக்ஸ் இருக்கும். வெளி மார்க்கெட்டில் பார்த்தோம்னா முப்பது பாக்ஸ் தான் வச்சிருப்பாங்க. நாலு பக்கமும் டபுள் லேயர் இருக்கும் நம்ம கம்பெனியில். அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் நாம இதை வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் வரவே வராதுங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா டபுள் கட்டு நாலுக்கு ஆறைகள்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து ரெகுலரா எல்லா வீட்டிலையும் வச்சிருப்பாங்க. இரும்பு கட்டிலுக்கு போடுவாங்க, மரக்கட்டிலுக்கும் போடுவாங்க.
ம், ம்.
இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. லைஃப் டைம் கேரண்டிங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே லைஃப் வருங்க. நாங்கள் வந்து பார்த்தோம்னா கம்பெனியாக வச்சு ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி இந்த மெட்டீரியல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி சுத்தமான இலவம் மஞ்சில் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அன்னத்தில் விண்ணம் சேர்த்தவே மாட்டோம். தரம்னா தரம் மட்டுமே நம்மகிட்ட இருக்குங்க. குட்டி குட்டி பாக்ஸாக இருக்கும். எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் ஒரு பெட்டு, ரெண்டு தலகாணி, கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவர் இது எல்லாமே சேர்ந்து வந்துருங்க.
Okay sir. Super, super.
எல்லாமே ஹோல்சேல் பர்ச்சேஸுங்க. நாங்கள் எல்லாமே ஹோல்சேல் பர்ச்சேஸ்.
ம், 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 ம்.
அதனால இந்த ரேட்டுக்கு நாம கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒரு சேலஞ்சு ப்ரைஸாக உங்கள் சேனலில் பார்த்துட்டு கூட கஸ்டமரு நீங்கள் இன்னைக்கு ஆன்லைனில் நிறைய பேர் பண்ணுறாங்க. பாம்பே டையிங் சீலோட கவர் விரிப்பு செட்டோட இது மாதிரி ஆறு இன்ச்சு நாலு பக்கம் டபுள் லேயர் எங்க கம்பெனியோட ரேட்டுக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்க. ஐம்பதனாயிரம் ரூபாய் கேஷ் ஆஃபர் தரேங்க.
ஓ! Super sir.
challenge ப்ரைஸுங்க.
Super.
யாராலையுமே பாம்பே டையிங்ல தர முடியாது. வெளி மார்க்கெட்ல நானும் பாம்பே டையிங் தான் போட்டு தரேன்னு சொல்லுவாங்க. அந்த சீல் வேணும் இல்லைங்க, மொட்டையே தந்துருவாங்க.
ஆ. ஆமாமா.
கேட்டா என்னன்றுவாங்க, அந்த ஒயிட் கட் பண்ணிட்டுங்க, அழுக்காயிருங்க, அதனால கட் பண்ணிட்டேன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா சேலஞ்ச் ப்ரைஸை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் வரவே வராதுங்க.
Okay sir.
இது வந்து பார்த்தோம்னா குயின் சைஸ் பெட்டுங்க. இது கல்யாண சீர்வரிசைக்கு கொடுப்பாங்க, வீடு கிரக பிரவேசம்னா கிஃப்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாங்க. ஒரு பெட்டு, மூணு pillow, bed cover, pillow cover, bed spread இது எல்லாமே வந்துருங்க. குவாலிட்டியில எந்த இடத்துலையும் குறை வராதுங்க. நாங்கள் சொன்ன மாதிரி இந்த சைடில் பாம்பே டையிங் அப்படிங்கிற சீலோட எம்பளோட கம்பல்சரி வருங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய பெட்டில் எல்லாமே ஒரிஜினல் சீல் வந்துருங்க. ஒரிஜினல் கிளாத்துங்க. இந்த கிளாத்தில் வந்து பார்த்தோம்னா கெமிக்கல் கண்டென்ட் கிடையாதுங்க. நானூற்றி நாற்பது ஜிஎஸ்எம் இருக்குங்க. எந்த வகையிலையுமே தரத்தில் ஒரு பர்சன்ட் கூட குறையே வரவே வராதுங்க. இது பார்த்தோம்னா கிங் சைஸ் பெட்டுங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா ஆறுக்கு ஆறேகால் ஆறரை இது மாதிரி வருங்க. ஒரு பெட்டு, நாலு pillow, bed cover, pillow cover, bed spread இது எல்லாமே சேர்ந்து வந்துருங்க. பதிமூணாயிரத்தி எட்நூறுவாங்க. குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் வராது. ஒவ்வொரு பெட்டுக்கும் அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது, லைஃப் டைம் கேரண்டி இருக்குது. நாங்கள் கொடுக்குறது எல்லாமே சுத்தமான இலவ மஞ்சி, இலவ மஞ்சி தவிர வேறு எதுவுமே கிடையாது. பாம்பே டையிங் காட்டன் கிளாத்து தவிர வேறு எதுவுமே கிடையாதுங்க.
சூப்பர்.
உங்களுக்கு மெத்த தலகாணி தேவை என்றால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி வாங்குறதுன்னு கூட சில சந்தேகங்கள் இருக்கும். எங்களோட Contact number இந்த ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், என்னங்கிறத விவரத்தை சொல்லுங்கள். உங்களோட கஸ்டமைஸ் அளவுக்கு தகுந்த மாதிரி தெளிவாக தயார் பண்ணி கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் லக்ஸுரி டைப் பெட்டும் தயார் பண்ணுறோம், அதையும் வாங்க பார்ப்போம். சார் இது வந்து பார்த்தோம்னாங்க லக்ஸுரி மாடல் பெட்டுன்னு சொல்லலாங்க. இது வந்து பார்த்தோம்னா ட்ரிபிள் லேயரில் நீங்கள் எல்லா பக்கமும் வாங்கியிருக்கலாம். இது மாதிரி ஹைட்டில் வந்து பெட்டு தயார் பண்ண மாட்டாங்க.
ஓ!
இலவ மஞ்சி பெட்டுனா எல்லாருமே சொல்லுவாங்க பிதுங்கிட்டு வந்துடும் அப்படிம்பாங்க. ஆக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க மேடம். நீங்கள் அதை கையில் வச்சு யூஸ் பண்ணி பாருங்க, அமுத்தி பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
சூப்பர், சூப்பர்.
படுத்ததுமே தூங்கலாங்க.
நல்லா இருக்கு.
அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய சிஸ்டமேட்டிக் காலங்க. இன்னைக்கு சிஸ்டம் முன்னாடி இருப்பாங்க பசங்கெல்லாம், வேலை செய்கிறவங்க எல்லாருமே காலத்தோட வேகமாக நாம் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளோட நெக் பெயின் பயங்கரமாக வரும், முதுகு தண்டுவட பிரச்சனை வரும், பைக் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் பேக் பெயின் பயங்கரமாக வரும், மார்க்கெட்டிங் போகிறவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த இலவ மஞ்சி மெத்தையை பயன்படுத்துறதுனால ரத்தோட்டம் வந்து சீராகி நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்குங்க. இது மாதிரி ஒயிட்டில் வந்து போடும்போது அவங்களோட பாடியோட ஹீட் வந்து வேகமாக ரெடியூஸ் பண்ணி நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்குங்க. லக்ஸுரி டைப்புனாலும் தயார் பண்ணுவோம், கஸ்டமருக்கு ப்ரீமியம் டைப்புனாலும் தயார் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு என்ன மாடல் வேணுனாலும் கண்டிப்பாக தயார் பண்ணி கொடுப்போம். நம்மளது வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் ஸ்டாக் பாயிண்ட்டுங்க. இங்கே தான் வந்து கிளாத் எல்லாம் நம்ம வந்து வச்சுருப்போம். குவாலிட்டியான cloth, Bombay dyeing cotton cloth மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்துவோம். அதேமாதிரி பார்த்தோம்னா எல்லாமே எங்களோட சொந்த இடம், சொந்த வேலையாட்கள் அப்படிங்கிறதுனால தான் இந்த ரேட்டுக்கு நாங்கள் தரோம். எல்லாமே ஹோல்சேல் பர்ச்சேஸ். நாங்கள் வந்து எதையுமே வந்து ரீட்டைல் வாங்குறது கிடையாது. மொத்தமாக இறக்கி மொத்த விலைக்கே வாடிக்கையாளர்களுக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இலவமஞ்சி மெத்த கம்பெனியில் பார்த்தோம்னா கர்ப்பிணி பெண்களுக்காக வேண்டி பார்த்தோம்னா பிரெக்னன்சி பில்லோவும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் இலவமஞ்சிங்க. இதில் வந்து பார்த்தோம்னா வேறு வகையான பஞ்செல்லாம் எதுவும் கிடையாது, நேச்சுரல் பஞ்சு. இதை வந்து பயன்படுத்துறதுனால நல்ல ஒரு தூக்கம் வரும், ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இதை வந்து தயார் பண்ணுறோம். இது வெளி மார்க்கெட்டில் ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா இலவமஞ்சினாவே விலை உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். நாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு இது மாதிரி பில்லோ வேணுனாலும் கண்டிப்பாக கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க சார். இதுதான் இலவம் பஞ்சுங்க, இதுதான் ரா மெட்டீரியலுங்க. இதில் வந்து பார்த்தோம்னா தண்டு இருக்கும், விதை இருக்கும். இதை வந்து மிஷினில் ப்ராசஸ் பண்ணுவோம். அப்படியே அங்கே பாருங்க, பின்னாடி இருக்கிறத இலவம் பஞ்சு காய் மரம். இந்த காயை தான் எடுத்து நாம வந்து பஞ்சை ப்ராசஸ் பண்ணுறோம்னு பாருங்களேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்குங்க. எந்த வகையான ரசாயனத்தன்மையோ வேதித்தன்மையோ எதுவுமே கிடையாதுங்க.
இந்த மரத்தில் காய் தெரியுது பார்த்தீங்களா? இந்த காயெல்லாம் வெடிச்சு வந்தால் தாங்க நமக்கு ilavam panju கிடைக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த இலவம் பஞ்சுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பில்லோஸ், பெட் இதுதான் இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இந்த பஞ்சை வந்து இந்த இலவம் பஞ்சை வந்து ஒட்டுமொத்தமாக கொள்முதல் பண்ணி நமக்கு வந்துட்டு இங்கே ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறமா அந்த பஞ்சை தான் நமக்கு தளவாணியில், பெட்டில் இதெல்லாமே வந்து தயாரித்து கொடுக்குறாங்க. அதை நாங்கள் டேரெக்டாகவே எப்படி செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டிருந்தனால ஃபேக்ட்ரிக்கே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பஞ்செல்லாம் வந்து எப்படி வருது அப்படின்றத நம்ம அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். சுத்தமான உலவம் பஞ்சில் இருக்கக்கூடிய விதைகள், அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய கசடுகள் இதெல்லாம் நீக்கிட்டு இருக்க ப்ராசஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இவங்க ஓனாக ஒரு உலவம் பஞ்சை வந்துட்டு எப்படி ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து தூய்மையான முறையில் ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பில்லோ, mattress இதில் எல்லாமே வந்து நம்ம வந்து பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி தான் இவங்க வந்து பயன்படுத்தி நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஒரு தரமான ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்த்துட்ருக்கோங்க. இவங்க வந்து இந்த அளவுக்கு தூய்மையாக அதை ப்ராசஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இங்கே போட்டுட்ருக்காங்களே இது எல்லாமே அடுத்த சைடு நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு போய் காமிக்கிறேன். அந்த பஞ்சை தான் நீங்கள் அடுத்து பார்க்க போகிறீங்க. அந்த தூய்மையான முறையில் பஞ்சை ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு பில்லோ, mattress இது எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பேக் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறாங்க இல்லையா, இது மாதிரி ப்ராசஸ் பண்ணுறவங்கள்ட்ட ரீட்டைலர் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரி யூனிட்ல இருக்கவங்கள்ட்ட ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறவங்கள்ட்ட வாங்கி பஞ்சை அதுக்கப்புறம் அவங்க பேக் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு இன்னும் ரேட் ஜாஸ்தி ஆகும். பட் இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படின்றனால நமக்கு தரமாகவும் விலையும் கம்மியாகவும் இவங்ககிட்ட கிடைக்குங்க. நீங்கள் ஒரிஜினலாக உண்மையான உழவும் பஞ்சு தான் எனக்கு வேணும், அந்த இதில் தான் தளவாணி மேட்ரஸ்லாம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தரமாக நம்பிக்கையாக வாங்கக்கூடிய ஒரே இடம் இந்த எஸ்கேவி மேட்ரஸ் அண்ட் பெட்ஸுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண் முன்னாடி நேச்சுரலாக, அதாவது நீங்கள் ஒரு பில்லோ வாங்குறீங்கன்னா அதை பிரித்து பார்த்து தரமாக இருக்கா, உழவும் பஞ்சு தானா இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்களே டெஸ்ட் பண்ணி வாங்கலாம். வேறு இடங்களில் வாங்கும்போது அது உண்மையான உழவும் பஞ்சு தானா அப்படின்ற சந்தேகத்தோடு வாங்குற மாதிரி இருக்கும். பட் இங்கே நம்ம டெஸ்ட் பண்ணியே நமக்கு காமிக்கிறாங்க. இதுதான் அந்த மிஷினில் இருந்து எடுத்தக்கூடிய மீதி கழிவுகள், அது எல்லாமே அடியில் வந்து தேங்கியிருக்கும். அதையும் க்ளீன் பண்ணி பேக் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். அது வந்து புண்ணாக்குக்கு அடுத்த ப்ராசஸ் போயிடுங்க. இயற்கையாக மரத்துலேருந்து எடுத்த எந்த விஷயமே வீணாகிறது இல்லைங்க. சரிங்க, நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வெயிட்டில் நீங்கள் என்ன மாதிரி mattress வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கஸ்டமைஸ் பண்ணி வாங்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேராகவே டேரெக்டாகவே வந்துட்டு ஃபேக்ட்ரி விசிட் பண்ணி நேரில் பார்த்து உண்மையான உலவம் பஞ்சு தானா அப்படின்னு சொல்லி விசிட் பண்ணியே நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து வாங்குறதை விட ஃபேக்ட்ரிலே போய் பார்த்துட்டே வாங்கக்கூடிய சூப்பரான ஒரு சாய்ஸ், சூப்பரான ஒரு இடம் எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸுங்க. நம்ம சேனல்லேருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ உண்மையாகவும் தரமாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக, உண்மைத்தன்மையோடு நீங்கள் நம்பி வாங்கணுன்றதுக்காகவும் தான் ஃபேக்ட்ரி யூனிட்டோட சேர்த்தே வந்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. அப்புறம் ஏன் இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? நீங்கள் ஒரு பில்லோ வாங்கணும், mattress வாங்கணும்னு முடிவில் இருக்கீங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு இப்போவே ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரியோட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.